தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஒரு ஆளுமை நாடு, இனம், மொழி, மக்கள் என அனைத்தையும் கடந்து மனித நேயத்தை நேசித்த, நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றிய, நாட்டின் ஒருமைப்பாடு சிறந்தது என முழங்கிய மாபெரும் மனிதர், நாட்டின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் எகிப்து நாட்டில் கல்வி கற்ற பின் தாயகம் திரும்பிய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்திய விடுதலை போரா போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட மாபெரும் மனிதர். முற்போக்கு எண்ணங்களை அரசியல் கருத்துக்களையும் தாங்கி வெளிவந்த இளம்பிறை இதழ் மூலம் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மக்களிடத்தில் பரப்பப்பட்டார். இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டமையால் அவர் பத்து ஆண்டுகள் சிறைவாசம் இருந்தார். மதங்களை கடந்து மனிதனை நேசிக்கக்கூடிய மனிதனாக விளங்கிய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் மதத்தை விட நாடே பெரியது என டெல்லி செங்கோட்டையில் முழங்கிய முதல் மனிதரும் இவரே. நவீன இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று விரும்பிய மனிதர், பழமைவாதத்தை விரும்பாத புது மனிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய விடுதலை பெற்ற போது இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரை சிறப்பாக பணியாற்றிய அற்புதமான மனிதர். அறிவியல், கணிதம், தத்துவம் ஆகியவற்றில் சிறந்த அறிவும் திருக்குரானில் சிறந்த அறிவும் ஆர்வமும் ஞானமும் பெற்ற மனிதர். நாடு முழுவதும் ஐஐடி என்று சொல்லக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்களை ஏற்பட முக்கிய காரணமாக இருந்தவர். அனைவரும் கல்வி கற்பதை வலியுறுத்தும் நோக்கத்தில் இந்திய பல்கலைக்கழகத்தில் ஏழை மாணவர்கள் பயில காரணமாக இருந்தவர். இடைநிலை கல்விக்குழு, பல்கலைக்கழக மானியக்குழு, இந்திய அறிவியல் கழகம் போன்றவை ஏற்பட காரணமாக இருந்தவர். சாகித்ய அகாடமி, சங்கீத அகாடமி, நாடக அகாடமி ஆகியவற்றை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றிய மாபெரும் மனிதர். மத அடிப்படையிலான மூட நம்பிக்கைகளை புறக்கணித்த மாபெரும் மனிதர். கடனில் வாங்கிய கார் ஒன்றை தவிர வேறு எவ்வித அசையும் அசையா சொத்துக்களை அவர் தனக்காக சேர்த்து கொள்ளவில்லை என்பது ஒரு அற்புதமான செய்தி நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இவருக்கு இந்திய நடுவண் அரசு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது நண்பர்களே. இவரது பிறந்த நாளை இந்திய நடுவண் அரசு தேசிய கல்வி நாளாக கொண்டாடி வருகிறது. ஐயாவின் வரலாற்றில் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு நாளாக கொண்டாடுவோம், வணங்குவோம், போற்றுவோம். Arumugam Govindasamy வலையொலி காட்சி மூலம். நன்றி நண்பர்களே. தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய